விளையாட்டு வகுப்பை கடன் வாங்கி வேறு பாடம் நடத்துவதை தவிர்க்க வேண்டும் என ஆசிரியர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சர்வதேச, தேசிய, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற மாணவ மாணவியர்களுக்கும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் சென்னையில் நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை சார்பில் சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அவர், கல்வி எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டும் முக்கியம் என்று தெரிவித்தார்.
மாணவி திவ்ய மீனாட்சி, ஸ்ரீவி லயன்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியைச் சேர்ந்த I C C academy C B S E Sri Ramana academy பள்ளி.
ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், பிடி பீரியடை தயவு செய்து கடன் வாங்கி மேக்ஸ் சயின்ஸ் வகுப்புகளை நடத்தாதீங்க. கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம். நன்றாக விளையாடும் குழந்தைக்கு நல்ல நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருந்தால் நன்றாக படிப்பார்கள். எனவே பிடி வகுப்புகளை கடன் வாங்காதீர்கள் என்று மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்களை மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.